27 இந்துக்களினோட தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட 27 இந்துக்களினுடைய கண்ணீர் அஞ்சலி நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த கோவை மாவட்டம் முழுவதும் உள்ள இந்து இயக்க தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என் சார்பாகவும் வீர இந்து சேவா இந்த அமைப்பு தலைவர் கிருஷ்ணகுமார் சார்பாகவும் உங்கள் பாதங்களை தொட்டு எங்களுடைய காணிக்கையை செலுத்துகிறோம். ஏனென்றால் இதுக்கு முன்பு இந்தியாவிலே எத்தனையோ தீவிரவாத செயல்கள் நடைபெற்றிருக்கிறது. நீங்கள் எல்லாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நாம் அனுதினம் பத்திரிகையிலும் தொலைக்காட்சிகளிலும் ஒரு செய்தியை படிப்போம். தீவிரவாதிகள் தாக்குதல் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்றது, லடாக்கிலே நடைபெற்றது, இப்படியெல்லாம் செய்தி வரும். அப்போதெல்லாம் தீவிரவாதிகள் தாக்குதல் என்கின்ற செய்திதான் வரும். ஆனால் இந்த முறை 22/4/2025 அன்று நடந்த தீவிரவாதி தாக்குதல் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல். நீங்கள் இதெல்லாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஒரு தீவிரவாதி என்பவன் சுட்டுக் கொல்ல வேண்டும் என்றால் ஒரு இடத்துக்கு வந்து துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு சென்று விடுவான். ஆனால் ஒரு சுற்றுலா சென்ற இந்தியா முழுவதும் இருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகளை உன்னுடைய பெயர் என்ன, அசோக், சூர்யா, அன்புமாரி, சிக்கோ ராஜேந்திரன், கிருஷ்ணகுமார் என்றால் சுட்டிருக்கா. அன்சர், பாட்சா, முகமது இப்படி என்றால் சுடவில்லை. இதுதான் இந்துக்களுக்கு எதிராக திட்டமிட்டு இந்துக்களை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற விதத்தில் இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. இதை சாதாரணமாக நம்ம கடந்து செல்ல முடியாது. இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க பாகிஸ்தானில் செயல்படுகின்ற லக்ஷியா தியாபாவினுடைய துணை அமைப்பான RKK என்கின்ற ஒரு தீவிரவாத அமைப்பு பக்காவாக அவர்களுக்கு எக்ஸ்போர்ட் கொடுத்து இந்துக்களை மட்டும் நீங்கள் சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று ட்ரைனிங் கொடுத்து நீண்ட நாட்களாக இதுக்குண்டான வேலைகள்லாம் நடந்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு கொடுமை என்றால் இங்கு இருக்கிறவர்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்து இயக்கத்தை சாராதவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற இந்த ஆதரவாளர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கு சுடுகின்ற போது இஸ்லாமியர் பெயரை சொன்னவுடன் சுடவில்லை. அப்போ அருகில் இருந்தவர்களும் இந்துக்களும் தெரிந்து கொண்டு என்னுடைய பெயர் அன்சர் என்று சொன்னோன்னே உன்னுடைய ஜட்டியை கழட்டு, நீ சுன்னத் பண்ணியிருக்கியா, சுன்னத் பண்ணலே என்றவுடன் நீ இந்து என்று தெரிந்தவுடன் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஜிகாத். இதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எங்கேயோ தீவிரவாதத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாம் வாழ்கின்ற அந்தந்த பகுதியிலே தொடர்ந்து தீவிரவாதம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எனக்கு முன்பு பேசிய இந்திய இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் பதிவு செய்தார்கள். நம்மோடு நம் பகுதியிலே ஒவ்வொரு இடங்களிலுமே ஸ்லீப்பர் செல்லுகளாக இந்த தீவிரவாதிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடிக்கிற பணியில்தான் எங்களைப் போல உள்ள இந்து இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் இந்த காவி கொடியை பிடித்து 1997ஆக இருக்கட்டும், 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு கோவையிலே கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்பு நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட தீவிரவாத செயல்களை நம்மோடு இணைந்து கொண்டு சிலர் செய்து கொண்டிருக்கின்றார். உளவுத்துறை அதிகாரி உன்னை பதிவு செய்ய வேண்டும். இன்று நாடு என்னுடைய தேசத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தீவிரவாதிகள் நடத்தியிருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த சமூக வள பக்கங்களிலும் வாட்ஸ்அப்பிலும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஆதரவாக அந்த கருத்துக்களை சிலர் பதிவு செய்து வருகிறார்கள். இதைதான் நான் சொல்கின்றேன். என்னுடைய தேசத்துக்குள்ளே இருந்து கொண்டு, என்னுடைய தேசத்திலே குழந்தை பெற்றுக் கொண்டு, என்னுடைய தேசத்திலே சாப்பிட்டு கொண்டு, என்னுடைய தேசத்திலே தொழில் செய்து கொண்டு உன்னுடைய விசுவாசத்தை பாகிஸ்தானுக்கு நீ காட்டிக் கொண்டிருக்கிறாய். இதை இங்கிருக்கின்ற இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நடுநிலை இந்துக்கள் என்று நீங்கள் எல்லாம் கூறிக்கொண்டு நாங்கள் காலையில் எந்திரிக்கிறோம், வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை காப்பாத்துறீங்க. நாங்க அதை வேண்டான்னு சொல்ல. இங்க வந்திருக்கிற எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்குது. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் தொடர்ந்து இந்த தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் எதிராக குரல் கொடுக்கவில்லை என்றால் இந்த இடத்துல நின்று நம்ம பேச கூட முடியாது. இதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். நம்ம பகுதியில வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஒரு சூலூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு அரசாங்க இடத்தை தன்னுடைய இடம் சொல்லிவிட்டார்கள். இதுக்கு அரசு அதிகாரிகள் அந்த இடத்தை தாரை வாக்கிற்கு தயாராகி விட்டார்கள். அரசு ஆவணங்கள் எல்லாத்துலயும் அது அரசாங்க இடம் இருக்குது. என்ன ஒரு கொடுமை, அரசாங்க இடம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு போராடக்கூடிய ஒரு இடத்துல இந்துக்களாய நம்ம இருக்கிறோம். அப்படி இங்க இருக்கிறவங்க எல்லாம் போராடி போன மாசம் அந்த இடத்தை மீட்டு கொடுத்தோம். மனசாட்சியை தொட்டு அரசு அதிகாரிக்கு, உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். நாங்கெல்லாம் களத்துல வரலினா இன்னைக்கு அந்த 10 சென்ட் இடம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமாயிருக்கு. இதே போலதான் நம்ம கோவையில தான் உக்கடை இருக்குது. அது என்னடா எங்களுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறதுன்னா செஞ்சீவி சங்கம், பள்ளியா இங்க சிவானந்த காலனி, இவங்களுக்கு மட்டும் வள்ளியம்மை பேக்கரிக்கு முன்னாடி. உக்கட பஸ் ஸ்டாண்ட் என்ன பாகிஸ்தான்லயா இருக்குது? ஏன் எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் போராடுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிற? இதுதான் சொல்ற, நம்ம வாழ்ற இடத்துலயே நமக்கு எதிராக இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம எல்லாம் குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறப்பவே பல உரிமைகள், நம்மளோட உரிமைகளை பறிச்சுட்டு வராங்க. நாங்க ஒன்னே ஒண்ணுதான் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். தயவு செய்து இந்த விஷயத்துல, இந்த தீவிரவாத தாக்குதல்ல நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேணும்.